புத்தாண்டு விடுமுறையையொட்டி உதகை சுற்றுலா தலங்களில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அலை மோதுகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் சிவசாமி. சிவசாமி, உதகையை பொறுத்தவரை சுற்றுலா பயணிகளின் கூட்டம் என்பது எந்த அளவுக்கு இருக்கு? விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்க.
விடுமுறை நாட்களில் காலங்களிலும் அதிகமான சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். ஆண்டிற்கு சுமார் முப்பது லட்சம் சுற்றுலா பயணிகள் வந்து செல்வார்கள். இந்த நிலையில்தான் கடந்த ஒரு வார காலமாக கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு விடுமுறையை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் உதகைக்கு வந்த வண்ணமாக இருக்கிறார்கள். கடந்த ஒரு வார காலமாகவே சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து காணப்பட்ட நிலையில் இன்றோடு இந்த வருடமானது நிறைவடைந்த நாளைய தினம் புத்தாண்டு தொடங்க உள்ள நிலையில் அதன் கொண்டாட்ட கொண்டாட்டத்திற்காக ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இன்று காலை முதலே உதகையில் குவிய தொடங்கியிருக்கிறார்கள். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளை சார்ந்த சுற்றுலா பயணிகள் மட்டுமின்றி அருகில் இருக்கக்கூடிய கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட தென் மாநில சுற்றுலா பயணிகளும் அதே போல வடமாநில சுற்றுலா பயணிகளும் உதகைக்கு இன்று காலை முதலே வர தொடங்கியிருக்கிறார்கள். இதனால் உதகை நகரில் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. அவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகள் உதகை தாவரவியல் பூங்காவை காண்பதற்கு அதிக ஆர்வம் காட்டுவதால் கடந்த ஐந்து நாட்களை விட இன்றைய தினம் அதிகமான சுற்றுலா பயணிகள் தாவரவியல் பூங்காவில் குவிந்திருக்கிறார்கள். அதே போல ரோஜா பூங்கா, படகில்லம், தொட்டபெட்டா போன்ற சுற்றுலா தலங்களிலும் கூட்டமானது அதிகரித்து காணப்படுகிறது. இன்று காலை சற்று குறைவாக இருந்த நிலையில் தற்போது அதிகமான சுற்றுலா பயணிகள் வர தொடங்கி இருப்பதனால் நகரின் சில இடங்களில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. அவற்றை சீரமைக்கும் பணியில் போலீசார் ஈடுபட்டு வருகிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி சிவசாமி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.